ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க விஜயா வந்துட்டு. அப்போது முத்து வந்து எமராஜா மாதிரியே பேச ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே பயந்து போயிடுறாங்க விஜயா வந்து. எதுக்காக யமராஜா என்னவே சுற்றி சுற்றி வரீங்க? யார் இந்த பாச கயிறில் மா பாச கயிறில் மாட்டணுமோ அவங்கள தானே சுற்றி வர முடியும். இப்போ உங்களை தானே நான் கொல்ல போகிறேன் அப்படின்றாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி விஜயா வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. நீங்கள் எந்த தப்பும் பண்ணலைனாலும் கண்டிப்பாக உங்களை நான் பாச கயிறால் தூக்க தான் போகிறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே விஜயா ரொம்பவே ஷாக் ஆகி கதறி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னை எதுவுமே பண்ணாதே, என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து விடாமல் விஜயாவே துரத்திட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்பவே ஷாக்கிங்கோட பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை வராங்க. என்னடா முத்து இந்த வேஷம் போட்டுட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, அப்பா கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமாம், நான் போய் கண்டுபிடிக்காமல் இருப்பேம்மா இருக்கவனா எனக்கு எல்லா விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே முத்து வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. விஜயா வந்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. என்னது இது, முத்துவா? அவன் தான் நான் இந்த வேலையெல்லாம் பண்ணது, நான் சும்மா தான் ஒரு ட்ராமா கிளாஸ்க்கு போ ட்ராமா நடக்கிற இடத்துக்கு போயிருந்தேன். அங்கே இந்த காஸ்டியூமெல்லாம் வச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் இந்த காஸ்டியூம் போட்டுட்டு டைலாக் சொன்னேன், அங்கே தான் கற்றுக்கிட்டேன் இது பேசுகிறதுக்கு அப்படின்றாங்க. சும்மா சொல்லக்கூடாது முத்து, நீங்கள் செம்மையாக பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. சாமியார் சொன்ன மாதிரி எங்கே யம தர்மராஜா வந்து என்னை தூக்கிட்டு போயிடுவாரோன்னு நினச்சி பயந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ரொம்பவே அப்செட்டாக ரொம்பவே பயந்து போய் இருக்காங்க. முத்து வந்து செமையாக விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க விஜயா பயந்ததை பார்த்து. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.